மேளம் சீரியலாக பிச்சைக்காரன் சுரேஷை தேடி துளசி வெற்றி ரெண்டு பேருமே போகிறாங்க. இவங்க எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சிருவாங்கன்ற பயத்தில் மீனாட்சி ஒரு ரவுடிக்கு ஃபோன் பண்ணி, நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பரில் வந்து ஃபோன் பண்ணி இந்தால நான் அங்கே பார்த்தேன், அந்தால நான் இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவங்கள குழப்பி விடுங்க. அதுக்குள்ளே நான் போய் சுரேஷை கூப்பிட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வேக வேகமாக போகிறாங்க. இதனால இந்த ரவுடிகள் அந்த மீனாட்சி சொன்னது போலவே ஃபோன் பண்ணி அந்த பிச்சைக்காரன சுரேஷை நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே வெற்றிக்கு குழப்பமாக வருது. எல்லாரும் இப்படியே மாற்றி மாற்றி சொல்கிறாங்களே, நம்ம எங்கே தான் போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. முதல்ல எந்த இடத்துல ஃபோன் வந்தது? ஹாஸ்பிட்டல் இருக்கிறதான்னு சொன்னாங்க, வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அந்த ரிசப்ஷனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனாட்சி அந்த பிச்சைக்காரன் சுரேஷை அங்கேருந்து வீல் சேரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை வந்து நம்ம துளசி கவனிச்சிடுறாங்க. ஆனால் மீனாட்சியோட முகத்தை துளசி சரியாக பார்க்காததுனால யார் கூட்டு போகிறாங்கன்னே தெரியல. இதுக்கடுத்து அங்கேருந்து தப்பிச்சு ஆம்புலன்ஸ்லேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி மீனாட்சி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் துளசி வெற்றி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்து கடைசி நேரத்தில் மிஸ் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் துளசிக்கு இதுக்கெல்லாம் செஞ்சது மீனாட்சியாக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட்டு வந்துருச்சு. மறுபக்கம் நம்ம ஈஸ்வரமூர்த்தி எப்படியாவது அவன் கிடைச்சே ஆகணும், என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ அவன் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்படி இந்த பக்கம் கதை போய்கிட்டு இருக்க கேரேஜை தொடங்குறதுக்கான வேலைகளை அதாவது ஆரம்பித்து போயிட்டு இருக்கு இல்லையா? அப்போ வந்து அந்த சுப்பிரமணி வந்து சத்யான்னு ஒருத்தன் இருக்கான், அவனை போய் நம்ம பார்த்து எல்லாத்தையும் பேசி கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் வந்து லக்ஷ்மி என்ன சொல்கிறாங்க, நீ கர்ப்பமாக இருக்கிறத மறந்துட்டு இப்படியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்க, தயவு செய்து சொல்கிறத கேளு, எங்கேயுமே போகாத, நீ போனின்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. ஆனால் நம்ம அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நைட்டோட நைட்டாக வீட்டில் யாருக்குமே தெரியாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அந்த ஊமையாக இருக்கிற முருகன் அண்ணன் வந்து பார்த்துடுறாரு. அம்மா சொன்னால் கேட்க மாட்டாங்க, நான் போய் அவரை பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், எனக்கு கேரேஜ் தான் முக்கியம், மகேஷ் காலெல்லாம் மறுபடியும் என்னால் விழ முடியாது, இந்த குடும்பத்தை குழந்தை பிறக்கும்போது நான் என்னோட உத்தியோகத்தில் என்னோட காலில் நிற்கணும்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இதனால முருகனால் எதையுமே சொல்ல முடியல. இதுக்கடுத்து ரெண்டு பேரும், அதாவது சுப்பிரமணி அஞ்சலி ரெண்டு பேருமே அந்த சத்யாவை பார்க்க போகிறாங்க. சத்யா எப்பவுமே வந்து அடுத்து சுப்பிரமணி அஞ்சலி ரெண்டு பேருமே சத்யாவோட கேரேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி போய்கிட்டே இருக்காங்க.
அப்ப தூரத்துல இருந்து சுப்பிரமணி காட்டுறாரு, இதோ அவன் தான் சத்யா அப்படின்னு காட்டுறாரு. சத்யாவை பார்த்த உடனே அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம். இவனா, என்ன சொல்றீங்க, இவனை தேடியா நீங்க வந்தோம், இவன் சரியான குடிகாரனாச்சே அப்படின்னு சொல்றாங்க. குடிகாரன் தான், ஆனா இவன் தான் நமக்கு வேலையில கரெக்டா இருப்பான், இவன் தான் நமக்கு சரியான ஆள். அஞ்சலி நீ எதுவுமே பேசாத, நான் பேசுறேன் அப்படின்னுட்டு சுப்பிரமணி அஞ்சலியை கூட்டிட்டு போறாரு. அஞ்சலிய பார்த்த சத்யா, ஐயோ நீ அவன் மூஞ்சில முழிச்சதுல இருந்து எனக்கு வேலையும் ஓடலை, எதுவுமே கிடைக்கல, யாருமா நீ அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறாரு, சத்தம் போடுறாரு. இதை பார்த்து, ஏய் யாரடா சொல்ற, நீ தாண்டா குடிகார பைய, நீ வந்து மோதி எங்க வீட்டுல ஒரே பிரச்சனை, உன் மூஞ்சில முழிச்சதுல இருந்து எனக்கு எந்த நேரமும் சரியா இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்கள வந்து சுப்பிரமணியம் வந்து சமாதானப்படுத்துறாரு. ஏன் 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 இப்படிலாம் சண்டை போட்டுக்கிறீங்க, டேய் தம்பி கொஞ்சம் அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் சத்யா அமைதியா இல்லாம சத்தம் போட்டுட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா இல்லை என் கேரேஜ் புதுசாக திறந்துருக்கோம், அதுக்கு நீ வரணும், அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ஐயோ இந்த அம்மா இருக்கிற கேரேஜுக்கெல்லாம் என்னால் வரவே முடியாதப்பா, ஆளை விடுங்க அப்பா, இதெல்லாம் வாயாது, இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாரு. இதை கேட்ட அஞ்சலி கடுப்பாகி, அங்கிள் இவெல்லாம் தேவையே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு ஆள் நம்ம கேரேஜ்லேயே இருக்க தேவையில்லை, குடிக்கார பையன் குடிகார பையன் அப்படின்னு திட்டுறாங்க. உடனே சுப்பிரமணி அம்மா நீ அங்கே போ நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணி வந்து அஞ்சலியை தனியாக அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவன் சத்யாட்ட சொல்கிறாரு, சத்யா நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு, உனக்கு வந்து நம்ம சிவராமனை தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா தெரியுமே, ரொம்ப நல்லா தங்கமான மனுஷனாச்சே அப்படிங்கிறாரு. ஆமாம் அவரோட பொண்ணு தான் இவங்க அஞ்சலி, இவங்க இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, இவங்களுக்காக தான் அந்த கேரேஜை நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதில் பல பிரச்சனைகள் இருக்குது, இவங்களுடைய கனவை பல பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்காரு, அதனால அதுக்கு அந்த இடத்துக்கு நீ வந்தால் தான் சரியாக இருக்கும், நீ வந்து யாருக்காகவும் வர வேண்டாம், நீ வந்து அந்த சிவராமனுக்காக வா அப்படின்னு சொன்ன உடனே அதன் பிறகு தான் சத்யா சரி நான் வரேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாரு. இது இப்படி தான் இந்த எபிசோடு போயிருக்கு. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவை தெரிவிங்க. நன்றி.